வணக்கம். திருப்பள்ளி எழுச்சியிலே நான்காவது பாடல், அதாவது இருபத்தி நான்காவது பாடல் திருவெம்பாவையை சேர்த்து சிவபெருமான்கிட்ட கூட்டம் யார் யாரெல்லாம் இருக்கா? ஒரு பெரிய மனிதர் வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். அதே மாதிரி சிவபெருமான் வீட்லேயும் கூட்டம் இருக்குது. யார் யார் இருக்கா? இந்த பாடல் சொல்லுகிறது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எந்த வகையான நண்பர்கள் கூட்டம் அங்கே இருக்கிறது? இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய வினைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால். இந்த விதமான மனிதர்கள் இங்கே இருக்கிறார்கள். வீணை இது ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம். பெரிய பெரிய வீட்டிலெல்லாம் வீணை, ஏன்னா காலையில் வீணையிலே கண் விழிப்பது நல்லது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா சிவபெருமான் வீணை வாசிக்கிற வழக்கம் உள்ளவர், வீணை இசையை ரொம்பவும் பிரியமாக கேட்கிறவர். அதனால தான் இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால். வீணையை யாழ் என்றும் சொல்லுவார்கள். யாழ் ஒரு வகையான இசைக்கருவி, வீணை ஒரு வகையான இசைக்கருவி. இரண்டிற்கும் நுட்பமான வித்தியாசங்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி இன்னிசை இசை பிரியர் அவர் சிவபெருமான் இசை பிரியர். ராவணன் அப்படியே போயிட்டு இருந்தார். கைலாசத்தையே ஒரு அசை அசைச்சாரு ராவணன். யாரு? சிவபெருமான் வசிக்கிற கைலாசத்தையே ஒரு அசை அசைத்தார். உடனே சிவபெருமான் அந்த ராவணனை தண்டிக்க நினைப்பதற்காக தன்னுடைய கால் பெருவிழாலே ஒரு அழு அழுத்தினார். உடனே ராவணன் மாட்டிக்கிட்டான். பிறகு ராவணன் தன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கு மிகுந்த இசையாற்றலை கொண்டு பாடல் பாடி வீணை வாசித்து சிவபெருமானுடைய கருணையை பெற்றார் என்பது ஐதீகம். அப்படிப்பட்ட ஆற்றல் இந்த இசைக்கு இருக்கிறது. இசை வந்து ரொம்ப விசேஷமானது. பயிற்சி எளிதானது. பயிற்சி பயிற்சி தான் முக்கியம். செந்தமிழும் நாப்பலாக்கும் சித்திரமும் கைப்பழக்கம் என்பார்கள். அப்படிப்பட்ட பயிற்சி இசையினாலே வருகிறது, பயிற்சியினாலே இசை வருகிறது. ஆனால் பேச்சு பேச்சு அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு பாடல் இருக்குது, தனியாக பாடி பழகலாம். உங்களோட ரூமில் நீங்களே பாடிக்கிட்டு இருக்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இதே தனியாக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தனியாக ஒரு அறையில் தான் வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டியிருக்கும். அதான் அந்த பாட்டோட விசேஷம்.
இந்த பாடல் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, பல பேர் பாடுறாங்க. சிவபெருமானுக்கு பிடித்த இசை வீணை இசை, யாழ் இசை, இதையெல்லாம் போட்டு பாடு பாடுன்னு பாடுறாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்க்கை ஒரே பாடாக இருக்கு, வாழ்க்கை அவங்கள பாடாக படுத்துது, அதனால இவங்க பாட்டு பாடுறாங்க. எதுக்கு? அந்த வாழ்க்கை சரியாகணுங்கிறதுக்காக. இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். ரிக்வேதம், அதர்வன வேதம், சாமவேதம், யஜுர்வேதம் போன்ற வடமொழி வேதங்கள், தோத்திரம் அதாவது தமிழ் மொழி வேதங்கள், இப்படி மொழியை கடந்தவன் சிவபெருமான். வடமொழி தான் சிவபெருமானுக்கு உகந்தது, வடமொழி அர்ச்சனை தான் உகந்தது கிடையாது. அர்ச்சனை என்பது இறைவனுடைய திருப்பெயர்களை உள்ளம் உருகி, ஊன் உருகி, மனம் உருகி சொல்லுவது. அப்படி சொல்லுவதனாலே அந்த அர்ச்சனையை கேட்கிறவர்களுடைய உடம்பு சிலிர்க்க வேண்டும், உடம்பு புல்லரிக்க வேண்டும். அதற்கு பெயர்தான் அர்ச்சனை. அப்படி இல்லைன்னா அது அர்ச்சனை கிடையாது. ஆமாம், அர்ச்சகர் அர்ச்சகர் உங்களுடைய அர்ச்சகர் அர்ச்சனை செய்கிற பொழுது உங்களுடைய உடம்பு புல்லரிக்கணும் கேட்கிற பொழுது. அதற்கான மனோநிலையில் நீங்களும் இருக்கணும், நீங்களும் நினச்சிக்கிட்டு இருக்கணும் இறைவனுடைய புகழை. அர்ச்சகரும் அதே மாதிரி ஒரு மனநிலையில் சொன்னாருன்னா உங்கள் உடம்பு புல்லரிக்கும், சிலிர்க்கும், இறைவனுடைய கருணையை நினைத்து கண்ணீர் மல்கும். அப்படி நடக்கலைன்னா அது அர்ச்சனை கிடையாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், ஒரு கூட்டம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிழைமலர் கொய்யினர் ஒருபால். கையில் பூமாலையோடு இருக்கிறாங்க. பல பெரிய பிரமுகர்கள் வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா பெரிய பெரிய மாலை வச்சுக்கிட்டு நிற்பாங்க. எதுக்கு? அவருக்கு மாலை போடுவதற்கு. அதுக்கே மாலை? தங்களுடைய வாழ்க்கையில் மாலை அந்தியெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்கு, அது எப்பவுமே பிரகாசமாக இருக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த சிவபெருமான்கிட்டையும் துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தலைக்கு மேலே கைகூப்பி வணங்கணும். இந்த வணங்குறதுல, கைகூப்பி வணங்குறதுல ஒரு விசேஷம் இருக்கு. வலது கை நாம் சாப்பிடுகிறோம், இடது கை கால் கழுவுகிறோம். ஆனால் சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு விதமான செயல், கால் கழுவுவது என்பது ஒரு விதமான செயல். சிலருக்கு கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். இடது கையால் வந்து சாப்பிட மாட்டோம், இடது கையால் கொடுக்க மாட்டோம், இடது கையால் வாங்க மாட்டோம். இடக்கை பழக்கமுடையவர்கள் மன்னித்து விடுங்கள். ஆனால் இறைவனுடைய கோயிலுக்கு முன்னால், இறைவனுக்கு முன்னால் எந்த செயலை செய்வதாக இருந்தாலும், எந்த மாதிரி இருந்தாலும் இரண்டு கைகளும் சமம் என்பதை காட்டுவதற்குத்தான் இப்படி கைகூப்பி வணங்குகிறோம். இறைவனே, கால் கழுவுகிற கையாக இருந்தாலும் சாப்பிடுகிற கையாக இருந்தாலும் உன் முன்னால் சமம்.
அதை காட்டுவதற்காகத்தான் இரண்டு கையையும் கூப்பி இப்படி வணங்குகிறோம். இடக்கை வருத்தப்படுமா இல்லைங்களா? பணத்தை என் கை என்னால் என் கையின்னாவே பணத்தை கொடுக்க மாட்டாங்கிறான், மாலை வாங்க மாட்டாங்கிறான், சாப்பிட மாட்டாங்கிறான். இடக்கை வருத்தப்படுமா இல்லையா? அந்த வருத்தம் வேண்டாம். கடவுளினுடைய கோயிலுக்கு முன்னால் இரண்டு கையும் சமம் என்பதற்காக இப்படி சொல்லுகிறார். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். கையில் மாலையோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க பல பேர். மாலையை கோர்த்து, அந்த காலத்துலலாம் அவங்களே கோர்த்துக்கிட்டு வருவாங்க. மாலை கோர்த்து, அதாவது பூக்களை பறித்து மாலையை கோர்த்து கொண்டு வருவார்கள். அதில் ஒரு சந்தோஷம். தன் காலையே தன்னுடைய கையாலேயே சமைச்சு பையனுக்கு போட்டால் அதில் ஒரு சந்தோஷம் இல்லை. பையன் வந்திருப்பார் தீபாவளிக்கு மனைவியோட, அம்மா சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய மருமகள் சமையலறைக்குள்ளே வருவாங்க. உடனே அம்மா சொல்லுவாங்க, உனக்கு அவனை தெரியாது, அவனுக்கு நீ எல்லாம் செஞ்சால் பிடிக்காது அப்படிம்பாங்க அம்மா. ஏன்னா தன்னோட கையாலே சமைச்சு பையனுக்கு போடணும், கல்யாணம் ஆயிருந்தா கூட. அதான் விசேஷம். அந்த மாதிரி மாலை கோர்த்து கொண்டு வந்திருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால். தொழுது நிற்கிறவர்கள், எனக்கு இது வேணும்ட்டு அழுகிறவங்க, தாங்க முடியல, வாழ்க்கையில் பிரச்சனைகள் தாங்க முடியல. ஒரு பையன் அப்படி பண்ணுறான், ஒரு பொண்ணு இப்படி பண்ணுது, மனைவி இப்படி பண்ணுறா, அம்மா அப்பா படுத்துறாங்க, தாங்க முடியல, முதலாளி தாங்க முடியல, இப்படி இத்தனை தொல்லைகள், அழுகிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது, தாங்க முடியல போ. உடம்புக்கு வியாதினா மருத்துவரை பார்த்துடலாம், மனசுக்கு வியாதினா மருத்துவரை பார்க்கலாம். உடம்பு, மனசு, ஆத்மா, புத்தி, அறிவு எல்லாத்துலேயும் சிக்கல், வலி, என்ன பண்ணுறது? அதுக்கு தான் உங்கள்கிட்ட வந்து நிற்கிறோம். துவள்கையர், துவண்டு போய் நிற்கிறாங்க. வெந்நீரை திருநீரை பூசிக்கொண்டு துவள்கிறவர்கள், அழுகிறவர்கள் எல்லாம் நிற்கிறாங்க. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். தலைக்கு மேலே, சென்னின்னா தலை, தலைக்கு மேலே கைகூப்பி வணங்கி நிற்கிறவர்கள் ஒருபால். அது உங்களுக்கு தெரியும். மனிதர்களை இப்படி நெஞ்சுக்கு நேராக கைகூப்பி வணங்க வேண்டும். பெற்றோர்களை கொஞ்சம் நெஞ்சையும் மேலே தூக்கி முகத்திற்கு நேராக கைகூப்பி வணங்க வேண்டும். வயது குறைந்தவர்களை நெஞ்சுக்கும் கீழாக கைகூப்பி வணங்க வேண்டும். இப்படி இறைவனை, கடவுளை தலைக்கு மேலே கைகூப்பி வணங்க வேண்டும். ஃபுல் சரண்டர் அப்படின்னா என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, நீ தான், எல்லாம் கடவுளோட கருணை, எல்லாம் அதிர்ஷ்டம். அதனால தான் மிகப்பெரிய விளையாட்டு வீரர்கள், மிகப்பெரிய புத்திசாலிகள், மிகப்பெரிய விளையாட்டு வீரர்கள், சர்வ சாதாரணமாக விளையாடுகிறவர்கள், உலக தரத்திற்கு இருக்கிற சச்சின் டெண்டுல்கர் போன்றவர்கள் எல்லாம், தோனி போன்றவர்கள் எல்லாம் செஞ்சுரி அடித்தாங்கன்னா உடனடியாக வானத்தை பார்த்து கும்பிடுவாங்க. என்ன எல்லாம் உன் கருணைப்பா, வேற என்ன, மழை பெய்யாமல் விட்டுறதுனால நல்லது அப்படியா? அப்படியே இல்லை, என்கிட்ட திறமை இருக்குது, இருந்தால் கூட சில இன்னிங்ஸில் ஜீரோவில் அவுட் ஆகிறமே, இன்னைக்கு நூறு வரைக்கும் கொண்டு வந்திருக்கியே நன்றின்னு காட்டுறாங்க. அதுதான் விசேஷம். அதனால தான் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, என்ன கூட நீ வந்து கருணை பண்ற, ஏன் என்ன கூட அழுக்கு? மாணிக்க வாசகர் என்ன நினைக்கிறார்? நான் ரொம்ப அழுக்கான மனுஷன் நினைக்கிறார். அது ஒரு வகையான பக்தி. நான் ரொம்ப மோசமான ஆள், எனக்கு நல்ல எண்ணம் இல்லை, நல்ல புத்தி இல்லை, நல்ல அறிவு இல்லை, இருந்தால் கூட நீ என்கிட்ட கருணை காட்டுற, அதுதான் விசேஷம். மோசமான குழந்தை, ஆனால் அதுக்காக அம்மா பார்க்காம போயிடலாமா? சரியாது? அப்படி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதனால் இந்த பாடல் என்ன சொல்லுகிறதுன்னா, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னை கூட பாதுகாத்து கருணை செய்கிறாய், எனக்கு கூட. இது எதுக்காக எனக்கு கூட அப்படின்னா, எல்லாவற்றிற்கும் மறுவாழ்க்கை உண்டு, எல்லா விஷயத்துக்கும் இன்னொரு வாழ்க்கை உண்டு. ஒரு மோசமான மனுஷன் கொலை பண்ணிட்டான், ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் வந்து என்ன நினைக்கிறான்? நான் ரொம்ப மோசமான ஆள், இதோட செத்து போகணும்னு நினைக்கிறான். அப்படி நினைக்காத, உனக்கும் இன்னொரு வாழ்க்கை இருக்குது. Life has got always second innings. ஒரு பெண் மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டா, செத்து போகணும்னு நினைக்கிறா, நினைக்காத, இறைவன் இருக்கான், உனக்கு கருணை காட்டுவான், இன்னொரு புதிய வாழ்க்கையை ஆரம்பி. இன்று புதிதாய் பிறந்தோம், சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதையும் சென்றதையே சிந்தை செய்து கொன்று அழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணம் அதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று இன்புற்றிருந்து விளையாடி வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா என்கிறார் மகாகவி பாரதி. இது வரைக்கும் மோசமாக இருந்துட்டியா, பரவாயில்ல போ, அதை நினச்சி வருத்தப்படாத, அழுகாத, கவலைப்படாத. இன்னும் இந்த நிமிஷத்துலேருந்து நீ புது ஆள், நீ வேற ஆள், அந்த ஆள் செத்து போயிட்டான், நீ ஆரம்பி உன் வாழ்க்கையை புதுசா, இறைவன் அருளுவான். ஏன் மோசமான ஆளை கூட அவன் கருணை காட்டி பெரிய ஆளாக்குறான்ல. அதனால தான் ரிஷி மூலம் கேட்காதேங்கிறாங்க. நதி மூலம் கேட்காதே, நதி மூலம் பார்க்கக்கூடாது, ரிஷி மூலம் பார்க்கக்கூடாதுன்னு. அப்படின்னா என்ன? நதியினோட ஆரம்பத்தை தேடி போய் பார்க்காத, அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும், அழுக்காக இருக்கும். உங்கள் ஊரில் நதி வருகிறது, ஆறில்லா ஊருக்கு அழகு பால். ஆறு ஒரு ஊரில் இல்லைன்னா அதுக்கு அழகு இல்லைங்கிறாங்க.
ஆறு இருக்குதுன்னா அழகு. ஆனால் அந்த ஆறினுடைய ஆரம்பத்தை போய் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அழுக்கா இருக்கலாம். அதனால் ஆறினோட ஆரம்பத்தை பார்க்காத, ரிஷியோட மூலத்தை பார்க்காத. ஏன் ரிஷியோட மூலத்தை பார்க்காத? ரி ஒருத்தன் எப்படி ரிஷியாக, ஞானியாக, துறவியாக, முனிவனாக மாறினான்னா அந்த காரணம் அழுக்கா இருக்கலாம், மோசமானதாக இருக்கலாம், அசிங்கமானதாக இருக்கலாம். அதனால் போய் பார்க்காதே. அப்போ என்ன அர்த்தம்? அசிங்கமான ஒரு வாழ்க்கை ஒருத்தனுக்கு இருந்தால் கூட இறைவன் கருணை செய்வான், அந்த அசிங்கமான வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக மாறிப்போகும். ராஜா பர்த்ருஹரின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி அழகான மனைவி, இவர் ராஜா, அவர் ராணி. தற்செயலாக இரவு நேரத்தில் தோட்டத்து பக்கம் உலவி கொண்டிருந்த பொழுது தன்னுடைய மனைவியான அந்த ராணி ஒரு குதிரைக்காரனோடு சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு சல்லாபித்து கொண்டிருந்ததை, தகாத செயலை செய்து கொண்டிருந்ததை கண்ணாலேயே பார்த்துட்டார். தாங்க முடியல ராஜா பர்த்ருஹரிக்கு. கொன்னிருக்க வேண்டியதானே, அவர் புத்திமான், அதனால் அந்த ராணியை கொல்லவில்லை. அவனை கொன்னிருக்கலாமே, அவர் புத்திமான், அதனால் அந்த குதிரைக்காரனையும் கொல்லவில்லை. என்னதாங்க செஞ்சாரு? ரெண்டு பேரையும் நாடு கடத்திருக்கலாம்ல, அதையும் செய்யவில்லை. சரி, உனக்கு அவனை பிடிக்கிறது, அவனுக்கு உன்னை பிடிக்கிறது, ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். நீங்கள் என்னங்க செய்ய போறீங்க? நான் ஞானியாக போகிறேன். உடனே அந்த ராணி சொன்னா, ரொம்ப சந்தோஷம், என்னால் ஒருத்தர் ஞானியாகிறாருன்னா அப்படின்னா. இந்த ராஜா சொன்னார், சாமி, அம்மா ராணி, குதிரைக்காரனர் ஞானியாகிறதோடு நிறுத்திடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஞானி ஆயிட்டார். அப்போ ராஜா பர்த்ருஹரி ஞானியானதற்கு மூலம் என்ன? அவருடைய மனைவியின் தவறான நடவடிக்கை. ஆகத்தான் ரிஷி மூலம் பார்க்காதே. ரிஷியானதுக்கு என்ன காரணம்? காரணம் அசிங்கமானதாக இருக்கலாம். அதனால தான் ரிஷி மூலம் பார்க்காதே. ஒருத்தர் எப்படி ஞானியானார்னு பார்க்காத, ஞானியான பிறகு எப்படி இருக்காருன்னு பாரு அப்படிங்கிறது தான் இந்த விசேஷமான பாட்டிற்குடைய அர்த்தம். மோசமான வாழ்க்கை, அசிங்கமான வாழ்க்கை, கேவலமான வாழ்க்கை. ஒருத்தர் வருத்தப்படுறார், இது வரைக்கும் நான் வந்து பிளாக்ல டிக்கெட் விற்றுக்கிட்டு இருந்தேன், ஏமாத்தினேன், பொய் சொன்னேன், செயின் அறுத்துக்கிட்டு ஓடுனேன், எனக்கு இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கைன்னு செத்து போயிடுறியா? போகாத, மாறு, புதுசாக ஒரு வாழ்க்கையை தொடங்கு, செய்த பாவங்களை நினைத்து வருந்து புதியதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கு, இறைவனுடைய கருணை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று இந்த பாடல் உங்களுக்கு சொல்லுகிறது. அதனால் ரொம்ப நல்லவனாக இருந்தால் இன்னும் நல்லவனாக ஆக்குவார், ரொம்ப மோசமானவனாக இருந்தால் இன்னும் மோசமானவனாக ஆக்கிறதெல்லாம் வந்து இறைவனுடைய அருள் கிடையாது. இறைவன் வேறு மாதிரி கருணை காட்டுகிறவன். அதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய வினைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சனை கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நாளை காலை மறுபடியும் இதே நேரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.